Good morning students. So already நம்ம தொழிற்சாலையில் நொதித்தலோட பயன்பாடுகள் வந்து பார்த்துட்டோம். இப்போ 5 மார்க்கில் உங்களுக்கு இப்படி தான் கொஷின் கேட்பாங்க. தொழிற்சாலையில் நொதித்தலின் பயன்பாடுகள் யாவை அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக இந்த 4 பாயிண்ட் எழுதணும், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஹெட்டிங் கொடுத்துக்கோங்க. இந்த ஹெட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். நுண்ணுயிரி உயிரித்திரள் உற்பத்தி. நுண்ணுயிரியில் எந்தெந்த உயிரித்திரள் உற்பத்தி வந்து பண்ணுறாங்க? ஒற்றை புரதம், ஒற்றை செல் புரதம்னு போட்டு ஈஸ்ட்டு, பூஞ்சை, பாசிகள், பாக்டீரியா போன்றவை வளர்க்கப்பட்டு ஒற்றை செல் புரதம் உருவாக்கப்படுகிறது. இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழிற்சாலையின் நொதித்தல் பயன்பாடுகளை ஒற்றை செல் புரதம் வந்து கால்நடை, விலங்குகள், மனிதனுக்கு வந்து மாற்று உணவாக, அதாவது வந்து பார்த்திங்கன்னா கால்நடை விலங்குகளுக்கு தீவனமாக வந்து கொடுக்குறாங்க. மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவு அதிகம் கொடுக்குறாங்க. ஏன்னா இதில் புரதம், விட்டமின், ப்ரோட்டீன்ஸ்லாம் அதிகமாக இருக்கிறதுனால மனிதனும் வந்து இந்த ஒற்றை செல் புரதத்தை வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நுண்ணுயிர் வளர்சிதை மாற்ற பொருட்கள். நுண்ணுயிர் வளர்சிதை மாற்ற பொருட்கள்லாம் என்னென்னா வளர்சிதை மாற்றத்தினால் உருவாகும் வேதிப்பொருட்கள் மனிதன் விலங்குகளுக்கு பயனுள்ளதாக உள்ளது. இப்போ இந்த மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி ரியாக்ஷன் மூலமாக உருவாகிற அந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் வந்து மனிதனுக்கும் விலங்குக்கும் பயன்படுது, சரிங்களா? Second point. Third point வந்து முதல்நிலை வளர்சிதை மாற்ற பொருட்கள் நுண்ணுயிரிகளின் உயிர் செயல்முறைகளை பராமரிப்பதற்காக உற்பத்தி செய்யக்கூடியவை. நுண்ணுயிரிகள் வந்து உயிர் செயல்முறைகள் பராமரிப்பதற்கு உற்பத்தி செய்யக்கூடியனா எத்தனால், சிட்ரிக் அமிலம், அசிட்டிக் அமிலம், இந்த அமிலம்லாம் உற்பத்தி செய்கிறதுக்கு நுண்ணுயிரிகள் வந்து பயன்படுது நொதித்தல்ல, தொழிற்சாலைகளில், சரிங்களா? அடுத்து நுண்ணுயிரிகளினுடைய நொதிகள்னா என்ன? இப்போ நுண்ணுயிரிகள் வளர்ப்பு ஊடகத்தில் வளர்க்கும் போது சுரக்கும் சில நொதிகள் சோப்பு, உணவு பதப்படுத்துதல், மதுபானம், மருந்தியல் ஆகிய நொதிகளிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இது புரோட்டியேஸ், அமேலேஸ், ஐசோமெரேஸ், லைபேஸ் போன்ற வந்து தயாரிக்க பயன்படுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான உணவு பதப்படுத்தும் பொருட்கள். இந்த நொதிகளை பயன்படுத்தி தான் நம்ம உணவு வந்து பதப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. இது ஒரு 5 mark question, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நல்லா படித்து எழுதி பாருங்கள். Thank you.